உயிர் உண்ணிப்பத்து. பைன்னாப்பட அறவேரல்குல் உமை பாகம் அதாய் என் மெய்நாள்தொறும் பிரியா வினைக்கேடா விடைப்பாக சென்னாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாய் எந்நாள் கழித்து எந்நாள் இருமாக்கேன் இனியானே. நானார் அடியணைவான் ஒரு நாய்க்குத் தவிசு இட்டு இங்கு ஊனார் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம் பிரியான் தேனார் சடைமுடியான் மன்னு திருப்பெருந்துறை உறைவான். வானோர்களும் அறியாததோர் வளம் ஈந்தனன் எனக்கே. என்னை நான் என்பது அறியேன், பகல் இரவு ஆவதும் அறியேன். மனவாசகம் கடந்தான் என்னை மத்த உன்மத்தன் ஆக்கி சினமால் விடை உடையான் மன்னு திருப்பெருந்துறை உறையும் பனவன் எனைச் செய்த படிறு அறியேன் பரம் சுடரே. வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில் எனை தான் புகுந்து ஆண்டான் எனது என்பின் புரை உருக்கி வினைத்தான் புகுந்து எல்லே பெருந்துறையில் உரை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றத்திடையானே. பற்றாங்கு அவை அற்றீர் பற்றும் பற்றாங்கது பற்றி நற்றாம் கதி அடைவோம் எனில் கெடுவீர் ஓடிவம்மின்.
தெற்றார் சடைமுடியான் மன்னு திருப்பெருந்துறை இறை சீரு கற்றாங்கு அவன் கழல் பேணினரோடும் கூடுமின் கலந்தே. ஏ ஏ. கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் மறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான். சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்து எங்கள் பரந்தான் செய்த படிரே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பு இறப்பு சிவம் வேண்டார் தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைதாள் பூண்டேன் புறம்போகேன் இனி புறம்போகல் ஒட்டேனே. கோல் தேன் எனக்கு எங்கோ குறை கடல்வாய் அமுது எங்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனது அரசே. சேற்றார் வயல் புடை சூழ்தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றாறு தரு திருமேனி நின்மலனே உனையானே. எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனது அமுதே. செச்சை மலர்புரை மேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னி யானாகி நின்றானே. வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலைச் சுமந்து அடவி மரம் ஆனேன். தேன் பாய் மலர் கொன்றை மன்னு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனலாமே.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.